ஏதோ அரண்மனை வந்திருக்கிறோம். அப்பா அம்மா அரண்மனை உள்ள இருக்கிறாங்க. அப்பா அம்மா சந்திக்க வேண்டும். அப்பா அம்மாவை அல்லது அப்பா அம்மா
அம்மா அம்பிகா
தந்தையே சருணா தந்தையே சருணா
மரத்தாட்டினேன் பதம்போத்தினேன் மரத்தாட்டினேன் தங்கா தம்பிகா
சாட்டினேன் அப்பா அம்மா
சொல்லுமா.
மல்லிகை முல்லை வெற்றி கொங்கு பார்த்தாலும் சொல்லக்கூடிய மலையில கொண்டு வந்து அம்பிகை அப்பா அம்மா இருவரும் பதம் அணிந்திருக்கின்றோம்.
சரிதான். சரிம்மா. இப்போ தெரியுமா பத்தியா நம்ம சொக்கரோட காரியடி. ஆ ஆ ஆ என்னம்மா?
பதம் அணிந்திருக்கின்றோம். அதனால தாங்கள் ஒன்று கேட்கலாமா?
கேளுமா, கேளு.
அப்ப என்ன வித காரணம்? என்ன அப்பா
காரணமோ எந்த நடத்து தேடியே
அப்பா ஐயா என்ன வித காரணம்? என்ன நடந்தது?
காரணமோ எந்த நடத்து தேடி என்ன நடத்து தேடி சொல்லம்மா.
ஐயா என்ன நடந்த தேதி? ஐயா சொல்லுமே பதிவே. நான் பாடகசாலையிலே படித்துக் கொண்டிருந்தேன். பாடகசாலையிலே ஹாஸ்டல் தங்க வச்சு நான் படிச்சுட்டு இருந்தேன்.
உண்மைதாம்மா. ஆமா,
எங்க ஹாஸ்டல்?
ஹாஸ்டல்ல பையன் பையன் எந்த பையன்?
இந்த பையன் இருக்கிறானே, அந்த பையன் அந்த பையன் அந்த பையன் தான்
சுருக்கு பையா? சரி,
அவனை விட்டு மகளை அழைத்து வர சொன்னீங்களே, எதற்காக?
அவனு ஏய் போடா போடா பாடி போடா.
அவன் வந்து அப்பா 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 அப்பா
ஏ பாப்பா, போட சொல்லு.
அப்பா கேளுங்க.
சொல்லுமா.
அவனை பரிசு ஏறிட்டே இருந்தனா பரிசு ஏறிட்டே இருந்தனா இவன் வந்து
ஆமா, ஆ பாட்டில இருந்த பாரு. பேனா வந்து இங்கிருந்து குடிச்சியா வெறும் பேனா குடிச்சியா?
பெருமானா கொடுத்து என் பேப்பர் தீஞ்சு போச்சுப்பா.
அதில் தானே பேப்பர் கிழியும். ஏம்மா பேப்பர் எப்போ மட்டும் கிழிக்கல, உங்களை கடவுள் கிழிச்சு தான் அனுப்பியிருப்பாரு. இருந்தா இருக்கட்டும், எதுக்கு போனா போது போ.
என் படிச்செல்லாம் முடிச்சுப்பா சார்.
செலவு பண்ணுறது நாங்க, படிக்கிறது நீங்க, அவ்வளோதான்.
சரி, எதுக்காக? ஆ ஆமா, எதுக்காக கூப்பிட்டீங்க? என்ன காரணம் சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ அப்படித்தானே?
ஆமா,
பொட்டிக்காரா, ஏய் பொட்டிக்காரா, அம்மா, எதற்காக நான் ரெண்டு பேரும் அடிச்சேன் தெரியுமா?
அப்பா எங்க அம்மா என்ன கோவத்துல இருக்காங்க? அடிச்சுட்டீங்களா எங்க அம்மாவை?
அம்மாவா?
அம்மா கோவமா இருக்கிற அடிச்சுட்டல அப்பா.
வேற எங்க அம்மாவை பேச அம்மா பேர சொல்லு. வாய்க்கிறியா என்ன? சரி
எதுக்கு எங்கப்பா?
சின்ன பருவமெல்லாம் உனக்கு சின்ன பருவமெல்லாம் போச்சுதே, பெரிய பருவம் அது ஆச்சுதே.
மலர்ந்த பருவகாலம் ஆச்சுதே,
உனக்கு மலர பருவமெல்லாம் சின்ன பிள்ளைமா, உனக்கு மலர பருவமெல்லாம் போச்சுதே, இப்ப மங்க பருவம் அது ஆச்சுதே.
சின்ன பருவமெல்லாம் போச்சுதே, உனக்கு மலர்ந்த பருவகாலம் ஆச்சுதே. மலர்ந்த பருவத்திலே மனமனம் செய்து கொள்ளுவேன், மலர்ந்த பருவத்திலே மனமனம் செய்து கொள்ளுவேன்.
நாங்க ஏகினோம் மகராகிறோம்.
கரகர.
அம்மா, நீங்க சின்ன பிள்ளை இருந்தாங்க.
உனக்கு ஆமா
இப்போது பருவம் வந்து ஒரு ஆடவனை கல்யாணம் செய்யற ஒரு வயது உங்களுக்கு வந்திருக்கு.
சரி, இருபத்தி இருபத்தி ரெண்டு வயது ஆகிவிட்டது.
உண்மைதான்.
ஆமா
நானும் உங்க அம்மாவும் ஆட்சி முடிச்சிருக்கும் போது உங்களுக்கு திருமணம் செய்து
சரி,
ஆமா, பார்க்க வேண்டும்னு ஒரு ஆசை.
எங்க கண்குளிர பார்த்தா, ஏன்னா நம்ம நாட்டில் ஆண் குழந்தை கிடையாது.
இல்ல
நீங்க மூணு பெண் குழந்தை இருந்தீங்க. அப்போது நீங்கள் உங்க வயிற்றுலே ஒரு ஆண் குழந்தை பிறந்தால் நம்ம நாட்டு பேரை சொல்லும், அப்பா அம்மா பேரை சொல்லும் எங்களுடைய மனசு.
ஆமா ஆமா.
சரி, எனக்கு கல்யாணம்னு சொல்றீங்க,
ஆமா,
ஆமா
உண்மைதானாம்மா?
ஆமா.
அப்புறம் என்ன
எதை கேட்டா கோச்சிங்களா?
என்னம்மா?
ஏமா நான் கொஞ்சம் போறேன்?
எப்பா அப்பா, எனக்கு முன்ன பிறந்தவன் அக்கா இருக்கிறா, அவளுக்கு திருமணம் இல்லாம எனக்கு எப்படி திருமணம்?
அம்மா சொல்லுமா. ஆமா
எப்பா அவளை விட்டு தள்ளுமா, உனக்கு சம்மதமா இல்லையா?
அம்மா இருமா, நான் என்ன சொல்றேன், இருமா
எனக்கு சம்மதங்கிறியா?
ஆமா.
எனக்கு சம்மதங்கிறியா?
இருமா, நான் என்ன சொல்றேன், அம்மா சொல்ற பிரகாரம் உங்க அக்கா விட்டு தள்ளு, அது பெரிய.
சரி,
ஏன்னா அது காரணம்.
உனக்கு மழை வந்தானா?
அவளுக்கு சம்மதம் இல்லை, அக்காவுக்கு சம்மதம் இல்லை, அதனால எனக்கு சம்மதம் இருக்கான்னு கேட்கறேன்.
ஆ, உனக்கு சம்மதமா இல்லையா சொல்லு.
எனக்கு கல்யாணம்னா
அக்காவுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல, அக்கா வந்து எங்களுக்கு பிற்காலத்துல உங்களுக்கு தாய்க்கு தாயாகும் தங்கைக்கு தங்கையாகும் காப்பாற்றக்கூடியது அது.
ஆமா அது
அதனால உங்க சம்மதம் கேட்டோம்.
சரி, என்ன கூட சம்மதம், எங்களுக்கு சம்மதம் தானே?
இந்த இந்த தருவாங்கன்னா எங்களுக்கு மகிழ்ச்சி. ஆமா சொல்லு.
அப்பா கொஞ்சம் அப்படி போங்க,
நாங்க
ஏமா ஏமா
கொஞ்சம் அப்படி போங்கண்ணே. மந்திரி
போலாமா?
ஏய், கல்யாணம்னா கசக்குமா புளிக்குமாடா?
ஆ, அப்படி திட்டிக்கும் என் வாயிலான திட்டிக்கும்.
எப்படி இருக்கும்?
நான் சொல்ல சொல்லு.
எப்படி
இங்க இருந்து ஓடுற அப்படியே வாயில போய் திட்டிக்கும் புளிக்கும்.
கல்யாணம்னா கசக்குமா இல்ல புளிக்குமா?
ஏய், நிறைய பண்றாங்க பாரு.
எப்படிடா இருக்கும்? ஐயோ வெக்கமா இருக்குதுடா.
நான் சொல்ல சொல்லு.
எப்படி
அப்பா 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 அப்பா
நீ காட்டுற மாதிரி எங்க அப்பாட்ட கொண்டு காட்டணும். எப்படி?
அப்பா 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 அப்பா
அப்பா அப்பா அப்பா அப்பா அப்பா
ஏ ஓ அப்பா போங்க.
அது மாதிரி நான் சொல்லுவேன், செய்யணுமா?
ஓ அப்பா,
என்ன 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 ஊர் சவுண்ட்
ஓ அப்பா,
ஓ அப்பா,
கொடுங்கடா.
அம்மாவுக்கு தாண்டிக்கே போட்டீங்களே, கீழே போட்டீங்களே, அது போடப்பா போடப்பா போட சொல்லு,
அம்மாவுக்கு தாலி செய்து போட்டீங்களே போட்டீங்களே ஓ அப்படின்னு சொல்லணுமா? இப்படிதான் அது கல்யாணமா?
போய் சொல்லு.
அப்பா
அம்மா.
அப்பா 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 அப்பா,
ஓ அப்பா,
ஏ அப்பா, அம்மாவுக்கு ஒரு தாலி செய்து போட்டீங்களே, தாலி செய்து கீழே போட்டீங்களே, அட போட போடப்பா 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 போடப்பா.
ஆ இந்த வார்த்தை சொன்னாரா அம்மா?
இந்த வார்த்தை சொன்னதாரம்மா தங்கா சொன்னா, இந்த வார்த்தை சொன்னதாரம்மா எனது கண்ணு, இந்த வார்த்தை சொன்னதாரம்மா.
இந்த வார்த்தை சொன்னாராமா? அப்படி வந்து நீ அது பேசலாமோ? அவன் கண்டு அவன் பெரிய சொல்ல நீங்க கடிச்சிருவாங்க. வாடாங்க கோயிலை வாங்குறது அந்த அம்மா தூக்கத்தில் கோயிலை வாங்குறத போய்
ஏங்க ஏங்க
மணிமாற வார்த்தை சொன்ன மாதிரி காலைல தான் அப்பா அண்ணன் தம்பின்னு சொல்லி வக்கால தக்கால சொன்ன மாதிரி உன்னை நான் அப்படிலாம் திட்ட மாட்டேன்.
சரி சொல்லு, சரி சொல்லு, சரி சொல்லு. என்ன
நான் என்ன சொன்னேன்? என் அம்மா ஒரு நிமிஷம் கல்யாணத்துக்கு ஆசை இருக்கு, என் பிள்ளை கல்யாணம் செய்து கொடுக்கணும், அது கல்யாணத்துக்கு தந்த வார்த்தை சொல்லுன்னா என்ன சொன்னேன்? அப்பா பாப்பா அப்பா கொண்டாட்ட ஓத்தவன
அது கொண்டாட ஊத்தப்பா. நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
அப்பா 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 அப்பா, நம்ம நாட்டனைக்கு பாய்க்கு ஐம்பது நிர்வாகி போறாங்கல்ல, என்னமோ வேற ஒரு ஆணவனை பார்த்து ஆணவனை பார்த்து
ஆ ஆ நீரோட்டா ஆ வேற ஒரு ஆணை பார்த்து
டேய், உங்க அப்பா உங்க அம்மாவுக்கு எப்படி தாலி கட்டினாரோ அது மாதிரி உன் கணவர் தாலி கட்டுவாருன்னு நான் சொன்னேங்க.
ஆ அதை சொல்ல சொல்லுங்க.
அது மாதிரி போடணும்.
அம்மா நீ தான் தவறா புரிஞ்சுக்கிட்ட.
அப்படியா அப்படியா?
நாய் குளம் கரெக்டாக சொல்லுங்க.
சரி இருப்பா.
இருமா நீ போவாங்க. உங்க அம்மாவுக்கு எப்படி உங்க அப்பா தாலி செய்து போட்டாரோ அது மாதிரி போடும்போது அவன் சொல்லிருக்கான். நீ ஏம்மா அப்படி சொல்ற?
சரி போப்பா. மந்திரி, தாலினா எப்படா இருக்கும்?
தாலி எடுத்து சொல்லுவோம். கல் கல் எடுத்துக்கிற கல் பெரிய பாறாங்கல்
எப்படா? எங்க கல்? எங்க போய் எடுக்கணும்?
ஏய்
மலையில அது தொலைங்களை உரி போட்டு தொலைக்கணும்.
மலையில கல் எடுக்கணும், ஒட்டல் விட்டு தொலை போடணும்.
தொலை போட்டு அதை கழுத்தை விட்டுக்கணும்.
சரி, கயிறா? சங்கு.
சங்கிலிமா சங்கில பிடிச்சி கையில் சங்கிலி விட்டுக்கணும்.
ஆ சங்கிலி, சங்கிலி அது உள்ள விடணும்.
அப்படியே உன் கழுத்தை மாட்டிக்க.
இதுதான் கல்யாணம்.
ஆ
அப்பா
அப்பா
என்னம்மா?
கை நல்லா கைத்தில் கட்டவா?
கள்ள கட்டி கள்ள கட்டி கைத்தில் போடவா ஏன் தந்தையாரே, கள்ள கட்டி கைத்தில் போடவா என் தந்தையாரே, கண்ணியாலும் சம்மதிப்பானோ?
கள்ள கட்டி கட்டி போடவா என் கட்டக்காரே கன்னியாரும் சம்மதிப்பானோ?
அப்பா அப்பா எனக்கு
என்னமாச்சு? என்னமா உனக்கு?
கல்ல கட்டி கட்டி போட நான் சம்மதிக்க மாட்டேன். நான் தாங்காது கைத்து.
கல்லு போடுவாங்களே. இந்த வார்த்தை சொன்னாரம்மா என் மகளே, இந்த வார்த்தை சொன்னதாரம்மா.
இந்த வார்த்தை சொன்னதாரம்மா எனது கண்ணே, இந்த வார்த்தை சொன்னதாரம்மா மாத்தம்மா.
பதிலம்மா.
என்ன தெரியுமா சொன்னா, இங்க வா, தாலினா எப்படி இருக்கும், திருவாரூர் போகணும், இது மேற்க மலைக்கு போகணும், பத்துக்கு பத்து கல் வாங்கணும், தொலை போடணும், தங்கல் விட்டு கைத்துல கட்டணும்னு சொல்றாம்மா.
அந்தந்த திட்டு எடுத்து உன் தான் திட்டு அடிக்கணும். What nonsense தெரியாம அப்படிதான் திட்டு எடுத்து உன் அடிக்கணும். நான் யாருக்கு நான் அடிக்கணும்? ஏய், என்ன சொன்ன?
ஏங்க இங்கேருந்து போகிற விருதாச்சலம் போகிறேன்.
என்ன விருதாச்சலம் போகிறான்?
சேட்டுக்கெல்லாம் நகை இருக்கு தாலி, அதில் தொலை இருக்கும், தொலை அதில் கைத்தை போட்டுன்னு சொன்னேன்.
தாலி இருக்கு, ரைட்டு. ஆ ஆ உன்னை இதால் அடிக்கக்கூடாதுடா.
அப்புறம் நான் தள்ள போட்டுனா அப்புறம் நான் தான் சொன்னேன்.
எட்டாயிரம் எட்டாயிரம் அடிச்ச மாதிரி மூஞ்சில் அடிக்கணும். வாயா முட்டாள்.
ஏம்மா இங்க வா.
என்னம்மா
இப்ப திருமணம் செய்ய உனக்கு சம்மதமா இல்லையா சொல்லு.
அதோட விட்டுரு.
இங்க பாரு, எனக்கு கல்யாணம் இப்போது வேண்டாம்.
ஏன்
யா
வேண்டாம் என்ன வேண்டாம்?
ஏய்
வேணா சரியா கைக்கிற புள்ளைய என் புள்ளைய நான் சமாதானப்படுத்தி
அம்மா அடிச்சுட்டு அம்மா அம்மா அம்மா
மயக்கமா ஆமா, நீ திருமதி.
ஆ அந்த பிரச்சனை.
எனக்கு இப்போது எனக்கு கல்யாணம் சம்மதம் இல்லை.
யா.
வேண்டாம்.